அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று தேவன் கொடுத்த வார்த்தை யெகோவா ஷாலோம், கர்த்தருடைய சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளுக்கு, போராட்டங்களுக்கு ஒரு முடிவை கட்டும்படி அவர் இறங்கி வந்திருக்கிறார். பலவிதமான குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டைகள், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஓயாத பிரச்சனை, ஏதோ ஒன்று நம்மை கலக்கி கொண்டு இருக்கிறது. பிசாசுனாலே போராட்டம், தொழிலில் நஷ்டம் வரும் பொழுது பண நெருக்கடினாலே, கடன் பிரச்சனையினாலே, வியாதியினாலே, வேதனையினாலே பலவிதமான சூழ்நிலைகள் நம்முடைய சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது, சமாதானத்தை இழக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளும் தேவனுடைய சமாதானத்தை இழக்கிறார்கள். ஆவியிலே சமாதானம் இல்லை, ஆத்மாவிலே சமாதானம் இல்லை, சரீரத்திலே சமாதானம் இல்லை, வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் குழப்பத்தோடு பலவிதமான சூழ்நிலைகளை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். அதை மேற்கொள்ள முடியாமல், நாம் சகிக்க முடியாமல், ஏதோ ஒன்றை நாம் நிம்மதி இழந்து, அமைதியை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். எண்ணாகமத்திலே ஆறாம் அதிகாரத்திலே 26ஆம் வசனம் சொல்லப்படும், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவார், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவார், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி, அவருடைய முகத்தை உன் மீது பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவார் என்பதாக. கர்த்தர் உனக்கு சமாதானம் கட்டளையிடுவார். மனுஷன் சமாதானம் கட்டளையிட முடியாது. எந்த ஒரு இயற்கை உனக்கு சமாதானம் கட்டளையிட முடியாது. நீங்க எந்த இடத்திற்கு போனாலும் சரி, மலை உச்சிக்கு போனாலும் சரி, இல்ல கடலின் ஆழத்துக்கு போனாலும் சரி, எங்க நீங்கள் சமாதானத்தை நிம்மதியை தேடினாலும் சரி, கிடைக்காது. ஏனென்றால் சமாதானத்தை கொடுக்கக்கூடியவர் சமாதான காரணராகிய யெகோவா ஷாலோமாக இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவையின் ரத்தத்தினாலே மாத்திரம்தான் சமாதானம் கிடைக்கும். பரிசுத்த ஆவினாலே உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ளே சமாதானமாய் இருக்கும். ஏனென்றால் யோவான் 14:27 சொல்லப்பட்டிருக்கிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். ஏனென்றால் சமாதானத்தை கெடுக்க இன்றைக்கு பிசாசு இருக்கிறான், சமாதானத்தை கெடுக்க இன்றைக்கு மனிதர்கள் இருக்கிறார்கள். குழப்பத்தை உண்டு பண்ண, தவறான பாதையிலே நடத்த, உன் சமாதானத்தை கெடுத்து உன்னை பாவத்திலே குடிக்க, பலவிதமான காரியங்களை செய்ய, உன் வாழ்க்கையிலே நிம்மதியை அழிக்க இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே அநேகர் இருக்கிறார்கள். பிசாசு அவைகளை கையில் எடுத்துக்கொண்டு சமாதானத்தை கெடுக்கும்படிக்கு உங்களை சுற்றி கொண்டே இருக்கிறான். ஆகினாலே நான் உங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
ஆமென். இயேசு கிறிஸ்துவினுடைய சமாதானம், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். முதல் சொன்னார் வைத்து போகிறேன், அடுத்து சொல்கிறார் கொடுக்கிறேன். அவருடைய சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். எப்படி தெரியுமா? தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து சமாதான பலியாகி சமாதான காரணராகி நமக்கு அவர் சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உலகம் இன்றைக்கு பணத்தை வைத்து சமாதானத்தை வாங்க விரும்புகிறது, ஞானத்தை வைத்து சமாதானத்தை வாங்க விரும்புகிறது. இவையிலெல்லாம் சமாதானத்தை கொடுத்து விட முடியாது, நிம்மதியை வாங்கிவிட முடியாது. குடிக்கிறதுனால, ஒயின் ஷாப் போய் குடிக்கிறதுனால சமாதானத்தை நீங்கள் பெற்றுவிட முடியாது. மன அமைதியை, மன நிம்மதியை நீங்க எங்கோ ஒரு மலைக்கோ இல்லை எங்கோ போய் நீங்கள் பணத்தை கொட்டுகிறதுனாலே, இல்லை நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதுனாலே, பொருத்தனை பண்ணி கொள்ளுகிறதுனாலே உங்களுக்கு சமாதானம் வந்து விடாது. உன் சமாதானம் நீங்க, உன் சமாதானம் சாரி, உனக்கு சமாதானம் உண்டாக, உன் சமாதானத்தை கெடுக்கிற சத்துருடைய கிரியிலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க யெகோவா ஷாலோ உன் வாழ்க்கையிலே கடந்து வர வேண்டும். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நியாயாதிபதிகள் எனும் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். அது இந்நாள் வரைக்கும் அபியேசரின் ஊராகிய ஒப்ராவிலே இருக்கிறது. இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமான, தேவனுடைய பார்வைக்கு விரோதமாக பொல்லாப்பானதை செய்து பாவத்தை செய்ததினாலே தேவன் மீதியானியர் கையில ஒப்பு கொடுத்தார். மீதியானியரை அவர்களை வேதனைப்படுத்தினார்கள், ஒடுக்கினார்கள், அவர்களை துன்பப்படுத்தினார்கள், அவர்களை தேசத்தை, அவருடைய வாழ்க்கையை, அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கெடுத்து போட்டார்கள். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் கெட்டு போக காரணம் என்ன? நம்முடைய பாவமும் நமக்குள்ள இருக்கிற பொல்லாத காரியங்கள், நாம் தேவனுக்கு விரோதமாய் செய்கிற விரோதமான அருவருப்பான காரியத்தை நிமித்தம் தான் நாம் சமாதானத்தை இழந்து போகிறோம். நமக்கு சமாதானத்தை உண்டாக்குற தேவனிடத்துல நாம் ஆலோசனை கேட்கிறோமா? பரிசுத்தமா வாழ்றோமா? உண்மையா வாழ்றோமா? தேவனை தேடுறோமா? சமாதானம் வரும். இப்ப மீதியானர் கையில அவர் ஆண்டவர் ஒப்பு கொடுத்துட்டாரு அவங்கள 7 வருஷம். இப்ப அவங்க துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பாடுகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் தேசத்தையும் தேசத்து மக்களுடைய குடும்பத்தை அவன் கெடுத்து போடுவான். அவருடைய வேலையை கெடுத்து போடுவான், பிசினஸை கெடுத்து போடுவான், அவருடைய விவசாயத்தை கெடுத்து போடுவான், அவருடைய பிள்ளைகளை கெடுத்து போடுவான், அவன் எல்லாவற்றையும் கெடுக்கவே அவன் வந்திருக்கிறான். பிரியமானவர்களே, பிசாசு கொல்லவும் அழிக்கவும் கெடுக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில அவன் வந்திருக்கிறான் என்றால் அவனுக்கு இடம் கொடுக்காதீர்கள், பிளீஸ்.
அவன் கெடுக்கிறவன், பொல்லாதவன், இச்சையை உண்டு பண்ணுகிறவன், ஆசையில் உண்டு பண்ணுகிற, தேவனை விட்டு பிரிக்கிறவன், உன் சமாதானத்தை கெடுக்கிறவன். பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். எல்லாத்தையும் கெடுத்து போடும்படி வந்தார்கள். பிறகு அவர்கள் தேவனை நோக்கி முறையிட்டார்கள். தேவனை நோக்கி முறையிடும் பொழுது கர்த்தர் கிதியோனை எழுப்பினார். கிதியோனுக்கு அழைப்பு கொடுத்தார். தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய திட்டத்தை, அவருடைய காரியத்தை நிறைவேற்றுகிறதற்காக தேவன் கிதியோனுக்கு அழைப்பு கொடுத்து கிதியோனை பலப்படுத்தினார். அதுக்கு கிதியோன் காரணம் சொன்னார், நாங்கள் இந்த தேசத்திலே நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்றால், மனாசேயிலே என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டிலே நான் எல்லாரையும் சிறியவனாயிருக்கிறேன், நான் எப்படி இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப ஆண்டவர் சொல்றார், இல்லை இல்லை, உன்னை கொண்டுதான் நான் ரட்சிப்பேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், மீதியானரை முறியடிப்பாய் என்று சொல்லுகிறார். அதற்கு கிதியோன் அடையாளத்தை கேட்கிறார். நான் போய் கொஞ்சம் அப்பத்தை, அது பக்கம் வெள்ளாட்டுக்குட்டியை சமைச்சு கொண்டுட்டு வரேன், ஆணத்தை கொண்டு வரேன், எல்லாத்தையும் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்றார். பிறகு கொண்டு வந்து அதை வைக்கிறார். பாருங்கள், அப்போது கர்த்தருடைய தேவதூதன் கையில் இருந்த கோலின் நுனியை நீட்டி இறைச்சியும் புளிப்பில்லாத அப்பங்களை தொட்டார். அப்பொழுது அக்கினி கற்பாறையிலிருந்து எழும்பி, ஹல்லேலூயா. தேவனுடைய அடையாளம் பாருங்க, தேவனுடைய அடையாளம் பாருங்க, அவருடைய அற்புத செயலை பாருங்க. தேவனை நோக்கி கூப்பிட்ட இஸ்ரவேல் ஜனங்களின் நிமித்த கர்த்தர் கிதியோனை சந்திக்க வந்து கிதியோன் கேட்ட அடையாளத்திற்கு இப்போது நடக்கிறது அக்கினி. அவன் செலுத்தின அந்த ஃபுட்டு மீது, ஆகாரத்தின் மீது அக்கினி பற்றி எழும்பினது, எல்லாத்தையும் பட்சித்து போட்டது. கர்த்தர் மறைந்து போனார். கிதியோன் பயந்து, ஐயோ நான் கர்த்தரை முகமுகமாய் சந்தித்தேன் என்று சொல்லி, இனி நான் பிழைக்க மாட்டேன், நான் சாவேன் என்று சொன்னான். அவன் அப்படித்தான் சொன்னார். பாருங்கள், இனி நான் பிழைக்க மாட்டேன் என்று சொல்லி பயப்பட ஆரம்பித்தார். அதற்கு கர்த்தர் உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். அப்பொழுது ஒரு பலிப்பிடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயர் வைத்தார். அல்லேலூயா. பயந்து கொண்டிருந்த, கலங்கி கொண்டிருந்த கிதியோனுக்கு கர்த்தர் சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தேசத்தை கெடுக்கிறவர்களை அழிக்கும்படிக்கான சமாதானத்தை தேவன் கட்டளையிட்டார். இன்னொன்று, கிதியோன் சொன்னார், நான் கர்த்தரை கண்டேன் என்று சொல்லி பயந்தார். நான் செத்து போவேன், மரித்து போவேன் என்று சொன்னார். அந்த பயம் என்ன தெரியுமா? பரிசுத்தம் உள்ள, உண்மை உள்ள, தேவபக்தி உள்ள பயம், தேவன் மேல் பயம்.
கர்த்தர் மேல் வைத்திருந்த பயம், கர்த்தரையே கண்டுவிட்டோமே, நாம் பரிசுத்தம் இல்லாதவர்கள் என்கிற ஒரு பயம், உண்மைத்தன்மை கிதியோனிட்ட இருந்தது. அதனால் தான் யெகோவா ஷாலோம் அவருக்கு தரிசனமாகி தேசத்தை கெடுத்து கொண்டிருக்கிற மீதியானியர் கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்க பயன்படுத்தின ஒரு பாத்திரம் தேவன் பயன்படுத்தினார், வல்லமையாய் பயன்படுத்தினார். அந்த அழைப்பை ஏற்று வந்தார். கர்த்தர் மீதியானியர் ஜெயித்தார். பல தேசங்களை ஜெயிக்கும்படி கர்த்தர் செய்தார். கிதியோனின் பட்டயம் கர்த்தருடைய பட்டயமாய் மாறினது. தேவன் 40 வருஷம் சமாதானத்தை, அமைதியை கிதியோனை கொண்டு கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில கெடுக்கிற வந்த பிசாசை அழிக்க கர்த்தர் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். யெகோவா ஷாலோம் உன் வாழ்க்கையில வர விரும்புகிறார். உனக்கு வெற்றியை கொடுக்க விரும்புகிறார். நீ தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, லேவியராகமம் 26ஆம் அதிகாரத்திலே நீங்கள் படித்து பாருங்கள். நீங்கள் விக்கிரக ஆராதனை விட்டு, நீங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள்லாம் விட்டு, அவருடைய கட்டளை கற்பனைகளை கை கொண்டு அவருடைய வார்த்தை கடைபிடித்து நடப்பீர்களானால் தேவன் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். 6ஆம் வசனத்துல 26:6 சொல்ல, தேசத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார். அதாவது உன்னை தத்தளிக்க பண்ணுகிற இல்லாமல், துஷ்ட மிருகங்கள் இல்லாமல், அதாவது சத்ருவாகிய துஷ்டர்கள் இல்லாமல் ஒழிய பண்ணுவேன். தேசத்திலே பட்டயம் இருக்காது, பட்டயம் உலாவாது. உங்களை அழிவுக்குட்படுத்துகிற, வேதனைப்படுத்துகிற எந்த ஒரு காரியமும் தேசத்துல உங்கள் குடும்பத்துல இருக்காதுங்க. நீங்க ஒண்ணு செய்ய வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொண்டால் தேவன் உங்களுக்குள்ளே உலாவார். பட்டயம் உலாவாது, அழிவு உலாவாது, நாசங்கள் தத்தளிக்க பண்ணுவார் இருக்க மாட்டார்கள், துஷ்ட மிருகங்கள் இருக்காது, சத்துரு இருக்க மாட்டான் உங்கள் தேசத்தில், உங்கள் குடும்பத்திலும். எப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து அவரை மாத்திரம் ஆராதித்து அவருக்கு மாத்திரம் பரிசுத்தமாய் வாழ்ந்து நீதியின் பாதையில நடந்து நீதியை நடப்பிக்கிற உனக்கு பக்தி உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது, அப்பொழுது உங்கள் சத்துருக்களை நீங்கள் துரத்தத்தக்கதான தேவனுடைய மகிமை வெளிப்படும், அவருடைய வல்லமை வெளிப்படும். உங்கள் சத்துருக்கள் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுந்து போக பண்ணுவார்கள். கர்த்தர் உங்கள் மீது எப்பொழுதும் கண்ணோக்கமாய் இருப்பார். நீங்கள் பலுகி பெருகுவீர்கள். புதிய தானியம், புதிய வேலை, புதிய தொழில், புதிய ஆசீர்வாதம், புதிய நன்மைகள் எல்லாம் உண்டாகும் தேவனுடைய கட்டளையை கை கொள்ளும் பொழுது. அது மாத்திரமல்ல, அவர் உங்கள் நடுவில் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பார். உங்கள் ஆத்துமாவை ஆரோசிக்க மாட்டார். உங்கள் நடுவில் உலாவுவார். உங்கள் தேவனாயிருப்பார். நீங்கள் அவருடைய ஜனமா இருப்பீர்கள். தேவனே உங்களுக்குள்ள வந்துட்டா, அவருடைய கட்டளை நீங்க கை கொண்டு அவருடைய வார்த்தையின்படி நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்ததை எல்லாவற்றையும் கொடுப்பாருங்க. நிறைய ஏராளமான நன்மைகளை பெற முடியும், ஆசீர்வாதத்தை பெற முடியும். ஆசீர்வாதம் வேணுமா? சமாதானத்தோடு வாழணுமா? கர்த்தருடைய கட்டளை கை கொள்ளுங்க. மூன்றாவது, உன் வேதனை நீங்க சுகமாயிரும். இன்னைக்கு வியாதி ஒரு பக்கம் ஜனங்களை கெடுத்து கொண்டிருக்கிறது. வியாதி நிமித்தம் பயந்து அந்த வியாதி மரண பயத்தை கொடுக்கிறது, வேதனை கொடுக்கிறது, பண அழிவை கொடுக்கிறது, குடும்பத்துல நிம்மதியை கெடுக்கிறது. குடும்பத்துல வியாதி வரும் பொழுது அவர்கள் படுத்து விட்டார்கள் என்றால் குடும்பத்துல பல குழப்பங்கள், கணவன் மனைவிக்குள்ளே, மருமகளுக்குள்ளே, மருமகனுக்குள்ளே, யார் பார்க்கிறது, யார் விசாரிக்கிறது, ஒருவருக்கு ஒருவர் குழப்பங்கள், வேதனை நிமித்தம். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, பிரியமானவருடைய பிள்ளைகள், மார்க்கு 5ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்கும் பொழுது, இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னார். அநேக வைத்தியர்களால் மிக வருத்தப்பட்டு சற்றேனும் குணமாக்க முடியாத வருத்தப்படுகிற ஒரு ஸ்திரீ இயேசுவின் வல்லமையை குறித்து அவரை குறித்து கேள்விப்பட்டு இயேசுவை தேடி வந்தார். ஜனக்கூட்டத்துக்குள்ளே பின்னாக போய் அவருடைய வஸ்திரத்தை தொட்டார். இயேசு கிறிஸ்துக்குள்ள வல்லமை புறப்பட்டு போய் அவளை சுகமாக்கினது. இயேசு உணர்ந்தார், தனக்குள்ளே வல்லமை புறப்பட்டதை அறிந்து என்னை தொட்டது யார் என்று கேட்டார். ஜனங்கள் நெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். சீஷர்களும் கேட்கிறார்கள், திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறார்களே, யார் என்று கேட்டால் எப்படி எங்களுக்கு தெரியும்? இதை செய்தவர்களை பார்க்கும்படி தேவன் சுற்றி பார்த்தார். தன்னிடத்தில் சம்பவித்ததை மறைக்காமல் பயந்து வந்து கர்த்தரிடத்தில் சொன்னார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற வல்லமையானது அது சாதாரணமானதல்ல. அது வானத்தை பூமியை படைத்தது. அவரால் எதையும் செய்ய முடியும். அவரால் அதிசயங்களை செய்யக்கூடும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அசாதாரணமான காரியங்களை அவரால் செய்ய முடியும். கிரகிக்க கூடாத காரியங்களை செய்ய முடியும். உன் வியாதி சுகமாக்க முடியும். உன் படுக்கையை மாற்ற முடியும். உனக்கு நிம்மதியை தர முடியும். உன் வேதனை நீங்கி நீ சுகமா இருக்க அவரால் செய்ய முடியும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆனால் நீ செய்ய வேண்டியது என்ன? விசுவாசத்தோடு அவர் என்னை சுகமாக்குவார், அவருக்குள்ள இருக்கிற வல்லமை என்னை பலப்படுத்தும், அவர் என்னை குணமாக்குவார், அவருக்குள்ள இருக்கிற மகிமை என்னை சுகப்படுத்தும் என்கிற உணர்வும் சிந்தனையும் உனக்குள்ள இருக்க வேண்டும். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தேவன் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர், அவருடைய வல்லமை நீங்கள் உணரத்தக்கதாக பார்க்கத்தக்கதாக விசுவாசம் உங்களுக்குள்ள எழும்பி பிரகாசிக்கும். உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாச கிரியை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களை என்ன தெரியுமா செய்யும்? அந்த வல்லமையானது உன்னை எழும்பி நடக்க பண்ணும். உன் வேதனை நீங்கி உன்னை சுகப்படுத்தும். ஆமென். ஒரு புதிய சரீரத்தை உங்களுக்குள்ள உண்டாக்கும், மறுரூபத்தை உண்டாக்கும். ஏனென்றால் அவர் நம்முடைய பாடுகளை, நம்முடைய வியாதியெல்லாம் அவர் சுமந்து கொண்டார் கல்வாரி சிலுவையிலே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தவர், உயிரோடு எழுந்தவர், இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உயிர்த்தெழுதலின் வல்லமை இன்றைக்கு கிரியை செய்கிறது. இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், அவரை உணருங்கள், அவரை பின்பற்றுங்கள், அவரை விசுவாசிங்கள். அவரால் எதையும் செய்ய முடியும் என்று சொல்லி அப்படி நீங்கள் விசுவாசித்தால் அந்த விசுவாசமானது உங்களுக்கு ஆரோக்கியத்தை வல்லமை கொடுக்கும். ஏனென்றால் நம்முடைய வியாதி, நம்முடைய நெருக்கடிகள், பிசாசின் போராட்டங்கள், நமக்கு வருகிற கஷ்டங்கள் எல்லாம் நம்ம என்ன செய்கிறது? சோர்வு உண்டாக்குறது. நாம் ஜெபிக்க முடியாதபடி, வேதத்தை படிக்க முடியாதபடி, ஆராதிக்க முடியாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை அது கெடுத்து போடுகிறது. ஆனால் அப்படி அல்ல. நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபத்திலே வேதத்திலே பிடித்து கொண்டு நீங்கள் எழும்புங்கள். தேவனை ஆராதிக்க எழும்புங்கள். முழங்காலிலே நில்லுங்கள். சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தை, உங்களை, உங்கள் பிசினஸையும், உங்கள் வேலையும், உங்களுக்குரிய சகல நன்மைகளை, அற்புதங்களை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நிச்சயம் அற்புதம் நடக்கும். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதங்களை செய்யுங்க. வியாதி நீங்கும்படி செய்யுங்க. அவருடைய வாழ்க்கையில சமாதானத்தை கட்டளையிடுங்க. எல்லாம் கெடுத்து போட்ட, பிசாசு கெடுத்து போட்ட எல்லாவற்றின் மீதும் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்து அவர்களை ஆசீர்வதியும். பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.